கொடியேற்ற விழாவிற்கு என்னை அழைத்த குட்டி கோபி அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கட்சியும் சரி, கட்சி தளபதி அவர்கள் அறிவித்த ஒரு அரை மணி நேரத்துல உலகம் ஃபுல்லா தமிழக வெற்றி கழகம் என்பதை தெரிந்த ஒரு கட்சி எது என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தலைவர் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை செயலகத்தில் கொடியேற்றி வைத்து அறிமுகப்படுத்தினார். இன்று உலகமெல்லாம் எங்கெல்லாம் தமிழன் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அங்கெல்லாம் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் கொடி பறந்து கொண்டிருக்கிறது என்பதில் மிக சந்தோஷப்படுகிறேன். என்ற ஒரு முகம், தளபதி என்ற ஒரு வார்த்தை, நமக்கு தளபதி தான் எல்லாமே. ஜாதி மதம்லாம் எதுவும் இல்லை. நம்ம எல்லாருமே தளபதியுடைய ஜாதி, தளபதியுடைய மதம், எல்லாருமே நமக்கு தளபதி தான். நமக்கு எல்லாமே நம்மளுடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தளபதி. தளபதி தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. இன்னைக்கு மகளிர்லாம் பார்க்கணும், இதை மாதிரி இன்னும் இந்த அளவுக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன் என்று சொன்னால் இன்று நீங்க பாத்தீங்கன்னா கோட்டு படம் மிகப்பெரிய வெற்றி வசூல் சாதித்த ஒரு படம் எது என்று சொன்னால் அது கோட்டு. நம்ம படத்தை நம்ம படம் தான் வந்து தளபதி வந்து தளபதியை தான் வந்து பண்ண முடியும்ன்றது இது ஒரு எடுத்துக்காட்டு. மேலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த இலக்கில் தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்தில் அமர்வார்கள். அதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும். மக்களுக்கோடு மக்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மளுடைய சேவை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய சேவை மக்களுக்கு எந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் மக்களிடம் அந்த சேவையை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தளபதி அவர்களின் அறிவித்தலின்படி மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொடியேற்றும் விழா இன்று நடைபெற்றது. சுமார் ஒரு அஞ்சு இடத்துல இன்னைக்கு கொடியேற்றிருக்கிறோம். இந்த குட்டி கோபி அவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கொடியேற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே சொந்த இடத்துல ரவீந்திரன், நண்பர் ரவீந்திரன் அவர்களுடைய இடத்துல ஐம்பது அடி கொடி ஏற்றிருக்கிறோம். இது மாதிரி பல்வேறு மாவட்டங்களில் கொடியேற்று விழாவை தளபதி அவர்கள் அனுமதி பெற்று ஏற்ற சொல்லியிருக்கிறார். அதுபடி எல்லா மாவட்டங்களையும் ஏற்றிக்கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த அறுபத்தொன்பது படம் ரிலீஸ் பண்றாங்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல வந்து தீபம் கொஞ்சம் காட்டுற மாதிரி இருக்கு. அது வந்து அரசியலா இருக்குமா இல்ல என்டர்டைன்மெண்ட் படமா இருக்குமாண்ணே?
கொடியேற்று விழாவுக்கு நான் வந்துக்கிறேன்.
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழி காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து தளபதியார் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தவெக வெல்கவே. பறக்குது பார், பறக்குது பார், வெற்றி கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார்.
கொஞ்சம் மறைக்காதீங்கன்னா சைடில் வாங்க. எல்லாரும்.